கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடுகிறதே ஐயா. கிளி வாழும் கூட்டிலே கருணாகரன் உங்கள் வாழ்க்கையில் படிக்கிறேன்.
உண்மைதான் ஐயா.
இந்த பாசம் தந்த பரிசு.
ஏய், ஏசப்பா ஏசப்பா
ஐயா, ஏன் தங்கை எனக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றவள் பைத்தியமா இருக்கிறாங்க. அது காரணம் பட்டுன்னு சொல்ல உண்மை போகலாம்.
அயல் நாட்டிலே படித்த நீங்கள் அண்ணனை பார்க்க வேண்டும் என்பதற்காக பாசத்தோடு ஓடி வந்தார்.
ஓடி வந்தேன் ஐயா.
அந்த பாசம் தந்த பரிசு
ஐயோ அண்ணா,
ஐயா.
இருந்தாலும்
ஒரு நாட்டு இளவரசி உன் தங்கை,
என் தங்கை பைத்தியமாத்து காரணம் யாரு தெரியலையே.
ஏய்
இந்த பாவி தங்கை
அடா துரோகி,
அண்ணா, ஆயா ஆயா, அவன் தான் மாங்காய் திருந்தான்.
நான் தான் ஐயா தவறு செய்து விட்டேன் ஐயா. ஐயா
கண்ணு தெரியாத. அடா பாவி, அடா துரோகி, என் தங்கச்சி என்னடா தவறு செய்தான்? என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்தனே, அவருடைய வாழ்க்கையை சீரழித்து இப்படி பைத்தியமாக செய்து விட்டாய் பட்டு பாவி.
ஐயா ஐயா, நான் தான் ஐயா உடைய தங்கையை கதற கதற கற்பழித்தேன் ஐயா.
பாப்பா பாப்பா
ஐயா, இருந்தாலும் கற்பழித்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
பாப்பா பாப்பா ஊந்துரு
என் தங்கைக்கு வாழ்க்கை கொடுத்தா அதுவே எனக்கு போதுமானது ஐயா.
பாப்பா வரு
ஐயா,
பைத்தியம்
பாப்பா
என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும், எனக்கு கண்மணி தரணும். ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்ல ஐயா.
பாப்பா பாப்பா தூங்கு, பல்லு தேய்ச்சிட்டு தூங்கு, பக்கத்து வீட்டுல அப்பா வந்தா கதவு சாத்திட்டு தூங்கு.
பல்லு தேய்ச்சிட்டு தூங்குவான். பக்கத்து வீட்டுல அப்பா வந்தா கதவு சாத்திட்டு தூங்குவான்.
ஏ பாப்பா, அப்பா உன்னு மம்மு பிச்சா சாக்கி டோச்சி எல்லாம் தரான்.
பாவங்க பைத்தியமாக ஆயிட்டாங்க.
ஐயா, என் தங்கச்சிய பாருங்க ஐயா.
இப்ப கூட அந்த வெக்காவை விடாத இருக்கிறாங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க ஐயா. புயல் ஓய்ந்த பிறகு உங்களுக்கு இரு பார்வையும் தெரிய வேண்டும் என்றால் பைத்தியமாக இருக்கக்கூடிய உங்க தங்கை தீர வேண்டும் என்றால் அந்த மாரியம்மனை வணங்கினார்.
அமைதி நிலவியே தீரும். ஆமா ஐயா. அம்மா தாயே லோக மாதா.
மழை பெரு மழை.
கோவிந்தா அப்பா அம்மா அடி மண்ணல்ல திருநீரு அடி அம்மாவும் வாசலிலே, அடி மண்ணல்ல திருநீரு அடி அம்மாவும் வாசலிலே, ஆடி வரும் தேரிலே அம்மா அழகாக வருபவளே.
ஆடி வரும் உலகத்திலே ஆராத மாறி அம்மா
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருமாறி புரிவேண்டும் அம்மாவும் திருவாதி. அம்மா அம்மா சிலுக்க சிலுக்க வராடா அம்மா சிக்கரதம் மீதேறி
சிலுக்க சிலுக்க வராள்
தாயா.
மீதேறி
ஏ சிலுக்க அம்மா சிலுக்க, ஏ சிலுக்க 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 வராடா அம்மா சிக்கரதம் மீதேறி. அங்கம்மா அங்கம்மா ஆதி பரமசிவன் நாடு அங்காளி பொண்ணுங்கள் மேடையில் ஆடு.
அதிபரமசிவனானே அங்காள மேடையிலே பொன்னூஞ்சலாடு
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் அடிக்கம்மா.
அங்கமா அங்கமெல்லாம்.
அடே காசியிலே காமாட்சி காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி மீனாட்சி. போட காசியில காமாட்சியா அம்மா மதுரையில மீனாட்சியா. ஹொய்தா ஹொய்தா கோவிந்தா. அகில அடகோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி, ஆபத்தில் காப்பவளே எங்கள் குலவல்லினி அம்மா ஏகாந்த ரூபிணி அம்மா தட்சனின் மகளே தாட்சாயினி அன்னையே, ஓங்கார பரம்பொருளே ஓதோ மறைபொருளே, இந்த அழகான கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே மாரியம்
மாரியம்மா.
அம்மா. அக்காலம் தங்கையாலோ நீங்கள் ஐந்து ரெண்டு ஏழு பேரோ அம்மா நடனமாடிவா தாயே நடனமாடிவா. நாங்கள் போடும் நடனமாடுறா தாயே நடனமாடுறா, நாங்கள் போடும் பூஜையிலே நடனமாடுறா.
தாயே நடனமாடுறா. கணபதி பூஜையிலே நடனமாடுறா.
காலை சீர சொல்லி நடனமாடுறா. அவ முன்னோட போது சுடலையாடுறா. அடி நடனமாடுறா தாயே நடனமாடுறா. ஊத்துக்காடு எல்லையிலே நடனமாடுறா. உதரவழி கொண்டவளா சுடலையாடுறா.
முத்துக்காடு எல்லையிலே நடனமாடுறா. குதிரவழி கொண்டவளே நடனமாடுறா.
விளக்காட்டு எல்லையிலே நடனமாடுறா. வேதாந்த நாயகியா சுடலையாடுறா. நடனமாடுறா தாயே நடனமாடுறா. ஏ மன்னலந்த காளியவள் இந்த மயானத்தில் சுரையிட அம்மா உனக்கு மாசியில் தேரோடு ஓடி வருகிறார். அங்கையர் கண்ணியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓடி வருகிறார். மஞ்சா போடவ கட்டி உயரமா சிங்கார் அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா. அடி நடனமாடு வங்காளியா சுடலையாடி வராளா. அடி மஞ்சா போடவ கட்டி உயரமா சிங்கார் அங்காளம்மா வராளா, ஐயா அங்காளம்மா வராளா. நடனமாடு வங்காளியா சுடல் அம்மா. அடி வெப்பல சரந்தொடுத்து வேதாந்த காளியா, அடி வெப்பல சரந்தொடுத்து வேதாந்த அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. அடி நடனமாடு வங்காளி வாராளா. அம்மா அந்த மலையாள தேசத்திலே அம்மா நீ விளையாட பெண் பிறந்தார். அம்மா மலையாள தேசத்திலே அம்மா நீ விளையாட பெண் பிறந்தார். அம்மா அஞ்சி மலை செல்லி அம்மா, அம்மா அது நடுவே ராஜகிரி, அந்த ராஜகிரி நடுவிளக்க அம்மா நீ திருவண்ணாமலை கிழக்கு தாயே நீ தங்கியதோ தாயனூரு, நீ தரித்ததம்மா மலையனூரு. அந்த நாக நதிக்கரை ஓரத்திலே அம்மா நாயகியே நீ பிறந்து அந்த படவேடு எல்லையிலே பரசுராமனை பெற்றவளா.
பரசுராமனை பெற்றவளே
ஒன்று சமயம் பதினாறு அழகான ரூபம் கொண்டு இந்த அழகான சோமவந்தபுத்தூர் கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே படவேடம்மா. அம்மா அம்மா முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே,
கொளிப்பவளே உத்தமி பார்வதியே
அடி முத்து நல்ல முத்து குளிப்பவளே அடி உத்தமிய அம்மம்மா ஓடி வரா. அடி முத்து குளிப்பு. இந்த அழகான வைகாசி மாதம் ஊரு மக்கள் ஒன்று சேர்ந்து அழகான உனக்கு காப்பு அணிவித்து அம்மா சருண நல்ல அம்மா சருண அம்மா
கருண நல்லோ தாயே சரணமம்
ஓ அப்பா அம்மா அப்பா அம்மா இன்னும் நல்ல அம்மா சருண அம்மா ஈஸ்வரிய அம்மா இறங்கி வராள்
விண்ணு நல்ல அம்மாள் இறங்கி வரா.
அம்மா அம்மா. நமது அழகான சோமபுத்தூர் கிராமத்திலே இந்த மாரியம்மா எப்படி வந்தாங்களாம், எதற்காக வந்தாங்களாம்? ஆமா, நீங்க கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழ் குடிக்க அம்மா கூழ் குடிக்க கொட்டாங்கஞ்சி அம்மா கூழ் குடிக்க கொட்டாங்கஞ்சி கூழ் குடிக்க அம்மா குரம்பாடி வந்தவளாம். அப்படி வந்த அம்மனுக்கு என்ன வருது? அகோர பசியால அம்மா உனக்கு காவு நல்ல காவு ஒன்று பூதம்மா. அம்மா யார கையை கட்டாத, யார கையை கட்டாத, யார கையை கட்டி நிக்காத, யார கையை கட்டி நிக்காதீங்க, யார கையை கட்டாதீங்க. அடி காவு வருவதம்மா வாசத்து அங்காளம்மா அடி வாசத்து அங்காளம்மா அம்மா தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் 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 சக்தி சக்தி ஓம் சக்தி
அமுக்கு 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 அமுக்கு.
அடி மாகாளி மருளாட்டம் மக்கள் எல்லாம் தேரோட்டம். அடி மாகாளி மருளாட்டம் மக்கள் எல்லாம் தேரோட்டம். அடி சுத்தி சுத்தி சுழலையில் ஓட்டம், எங்காலமா கைகள் எல்லாம் பிடிக்குது ஓட்டம். சுத்தி சுத்தி சுழலையில் ஓட்டம், எங்காலமா கைகள் எல்லாம் பிடிக்குது ஓட்டம். அடி வெப்பல எடுத்து நல்ல வேதகாரி. ஏய் அடி ரத்த வாடே அடி தூதாடி, ரத்த வாடே அடி தூதாடி சக்தியான அம்மா. கோய்தா கோய்தா கோவிந்தா கோய்தா கோய்தா. ஏ ஆடுங்காடி அங்காடி ஆடுறா, மலையனூர் எல்லையிலே ஆடுறா. ஆடுகாடி அங்காடி ஆடுறா, ஆடுகாடி அங்காடி. அம்மா வழி விடுங்கோ வழி விடுங்கோ. அம்மா மஞ்சளிலே நீராடி அம்மா குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடக்காரி அம்மா அம்மணி மருளாடி வந்திடமா. மேல் மலையனூர் கோவில் கொண்டு ஆத்தாடே அழைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. மேல் மலையனூர் அங்காடியே அடி மாக்காளி திருசூலியே தாயே. மலையனூர் அங்காடியே அம்மா மாக்காளி திருசூலியே குறி சொல்ல வாடி அம்மா எங்க குலங்காக்க தேவி அம்மா அம்மம்மா மலையனூர்.
அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அடி அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே அம்மா அழகாக வருபவளே அம்மம்மா. சித்தாங்கு ஆடை கட்டி தாயை சிங்கரதம் நீரேறு. சித்தாங்கு ஆடை கட்டி தாயை சிங்கரதம் நீரேறு. தேரோடு வீதியிலே அம்மா தேரோடு வீதியிலே அம்மா நீயாடி வந்தவளே. அடி அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரி, ஆமாமா அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரி, ஆடி வரும் தேதியிலே.
அம்மா தாயே, லோக மாதா, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியே, இந்த உலகத்தை படைத்தவள் நீ, இந்த உலகம் தோன்றாத முன் தோன்றியவள் நீ, மும்மூர்த்திகளை படைத்தவள் நீ. நான் கத்தி கதறுவது உன் காதுகளுக்கு கேட்கவில்லையா? உடைய கண்கள் கூடாகி விட்டதா? உடைய இதயமே கல்லாகி விட்டதா? என் மீது இரக்கம் காட்ட மனமே கிடையாதா தாயே?
உனக்கு என்ன குறை?
அம்மா, உன்னையே தினந்தோறும் வணங்கிக் கொண்டு வருகின்ற ஒரு பக்தன் இரு கண்களும் இல்லாமல் குடனாக அழுகின்றேனே, எனக்கு கண்ணொளி தர வேண்டும் தாயே, கண்ணொளி தர வேண்டும் அம்மா.
இப்போது எனது சக்தியால் உனக்கு இரண்டு பாதம் தருகிறேன்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
மகனே,
ஆஹா ஆஹா, கண்ணொளி வந்து விட்டது, கண்ணொளி வந்து விட்டது. நான் காண்பது கனவா அல்லது நினைவா? ஆத்தா ஆத்தா ஆத்தா, ஒரு பாலகன் சொல்றான், இரவு முழுதும் தாங்க முடியவில்லையா ஆத்தா. என் தங்கச்சி பைத்தியமா அலைறாம்மா, என் தங்கச்சிக்கு பைத்தியம் தெரியணும் தாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். தங்கச்சி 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 தங்கச்சி, எப்படியோ நாம் வணங்கிய தெய்வம் நம்மளை கைவிடவில்லை. அம்மா, என்னுடைய அரசு குடும்பத்தையே கெடுத்த படுபாவி அவளை நீங்கள் தான் பழி தீர்க்க வேண்டும் தாயே. செத்தார இன்னும் ரெண்டு ரெண்டு கோட்டை விட்டா தான் தெரியும் அதுக்கு.
எந்த கடையிலம்மா வாங்கினா ஒண்ணுமா தெரியாத இருக்கும். அம்மா திருவிழாவே உன் தலைமையில தான்பா நடக்குது. ஐயோ அம்மா, கோழி முட்டை கண்களும் கோட ஆளி பற்களும் பருத்த மேனியோடு வந்திருக்க இந்த அரச குடும்பம் கெடுவதற்கு காரணம் இந்த நாட்டை கெடுத்த நிறைய வஞ்சகி கச்சிலைதான் அம்மா. நீதான் அம்மா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி அத்தான பார்த்து அத்தான பார்த்து சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி. அம்மா அம்மா, நீ அப்படியே திருமுடி மேல நில்லு தாயே.
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா, இந்த திருமுடி மேல வந்து ஆடுற தெய்வம் யாரும்மா? டேய், அது கங்கம்மா, சூடு தாங்க மாட்டா.
ஆமா, இப்பதான் நான் ஃப்ரீயா நீ இத்தாலி நாட்டுக்கு போனோம்.
ஆமா,
ஐயோ, நீ மட்டும் வேணாப்பா, நான் போயிட்டு வரேன். டாட்டா.
கீழே
எப்படி போற?
கையில பட போதுப்பா, கையில பட போது.
அம்மா சொல்லுங்க, இவ்வளவு அடிக்கலாமா அடிக்கூடாதா?
ஏண்டா நைட்டு நான் அட்ரா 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 அப்பெல்லாம் அடிக்கல இந்த ஆம்பளை. உனக்கு எங்க இருந்து பைப்பு வந்துச்சு?
எங்க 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 எங்க
நான் தாண்டி இது ராத்திரிலாம்
இப்ப என்ன அடிச்சுக்கணும் போங்க. ஆகாய ரூபமாக ஆடி வரும் முனீஸ்வரனே. கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க. ஏய், வந்ததுல அந்த ஒரே அந்த வார வாரத்தை போடுறாடே.
ஐயோ நாத்தனாரே, நல்லா இருக்கீங்களா?
என் ஊரு போலூர் பக்கம், என் பாட்டு மனசுல நிற்கும், நான் பாடும் பாடல் நைட்டு மட்டும்.
பரிசு குடுடி. ஆமா. One
தக்க தக்க one two three four one two three four one two three four one two three four
ரெண்டு சார்ந்து
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா தும்முல ஏறுது கிக்கு எனக்கு, ஊத்திக்கிட்டு மில்லியா. பின்னாடி பாக்குறாங்க, பின்னாடி அடிக்கிறாங்களே என்ன?
தூரம் நில்லுங்களா, தூரத்தை வந்து நில்லுங்களா. இன்னொரு நாள் ஊருக்கு வர கூட மாட்டாங்கடா நாடகத்துக்கு. வந்து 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 கெடுக்கிறானுங்க அப்படியே.
கொண்டு வாழ ஆயுதத்தை.
ஏன் கத்திலே நீ செய்த தவறை இவனும் செய்யக்கூடாது, நீயும் செய்யக்கூடாது. இருவருக்கும் இப்போதே சாபம் இருக்கின்றேன். என்ன தெரியுமா? பெண்களுக்கும் மாதம் பூரா மாதவிடா. நீ செய்த தவறுக்கு மாதம் பூரா மாதவிடா.
பாவிகளா,
டேய்
எனக்கு குத்துரு, நான் போறேன்.
ஓ சக்தி.
புயல் ஓய்ந்த பிறகு
என் தங்கைக்கு உடைய ஆலயத்தில் உங்க திருமணம் தாயே.
அமைதி நிலவத்தான் வேண்டும். பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த மாரியம்மன். பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த மாரி. அம்பா, இதோ அம்மன் ஆலயத்திலே திருமணம் நடந்த பாட சொல்றேன், பாட சொல்றேன், பாட சொல்றேன். ஆலய
பார்க்கும் பாவைகள்
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள், சொர்க்கம் தேடி.
செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் எண்ணங்கள். ஒருவர் மீது ஒருவர்
இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அயராது உழைத்து நமக்காக பாடுபட்ட அண்ணல்.